வணக்கம், உங்கள் Sakthiamma. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, விராலி மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஏலக்காய் 2, கிராம்பு 3, பச்சைக்கற்பூரம் 2, பன்னீர் கொஞ்சம் 10 சொட்டு, ரோஸ் வாட்டர், சரிங்களா? இதெல்லாம் தண்ணியில் கலந்து வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் 4 மூலைக்கும் நம்ம தெளிக்கணும். காலையிலையும் சாயந்தரமும் தெளித்து நம்ம சாமி கும்பிட ஆரம்பித்தோம்னா லட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த லட்சுமி கடாட்சம் கிடைக்கிறதோட சுமங்கலி பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு அந்த திருமண தடை அந்த பிரச்சனை இருந்தாலும் விலகி நல்ல ஒரு நம்மளுக்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும். இந்த பூஜையை நீங்கள் 7 நாள் செஞ்சீங்கன்னாவே அதனுடைய மாற்றம் என்னன்னு உங்களுக்கே புரிய வரும். வேற ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் கேட்டு அப்படியெல்லாம் பண்ண வேணாம். நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அதில் எவ்வளோ மாறுதல் இருக்குன்னு உங்களுக்கே புரிய வரும், சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.